வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு நாட்டை ஆளும் அரசனுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துச்சுங்களாம். அவருக்கு பாவத்தின் தந்தை யாருன்ற கேள்விக்கு அவருக்கு பதில் தேவைப்பட்டுச்சுங்களாம். உடனே அவர் அரசவையில இருக்கிற ஒரு பண்டிதரை கூப்பிட்டு அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாருங்களாம். பாவத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்டாருங்களாம். பண்டிதருக்கு தெரியலையாம். அது அப்படி சொல்ல முடியாது இல்லைங்களா. உடனே அரசர்கிட்ட சொன்னாருங்களாம், இந்த விஷயத்த நான் எனக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க, நான் உடனே கண்டுபிடிச்சு சொல்லிடுறேன், இப்போ உடனடியாக என்னால் அதை பதில் கூற முடியாது அப்படின்னு சொன்னாருங்களாம். அரசர் சொன்னாங்களாம், ஆனால் ஒரு வாரத்துல கண்டுபிடிக்கலைன்னா உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டாருங்களாம். பண்டிதர் அரசர் சொன்ன விஷயத்துக்கு பயப்படவே இல்லையா. புத்தகங்கள் வேதங்கள் இதெல்லாம் எடுத்து பார்த்தா பாவத்தின் தந்தை யாருன்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துல தலையாட்டிக்கிட்டே வெளியே வந்தாருங்களாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லா புத்தகங்களையும் வேதங்களையும் படிச்சு படிச்சு பார்த்தாருங்களாம். அதுல பாவத்தின் தந்தை யாருன்னே அவருக்கு தெரியலையாம். குளத்தங்கர பக்கமா பண்டிதர் ரொம்ப சோகமா போயிட்டு இருந்தாங்களாம். ஐயோ நாளைக்கு விடை தெரியலன்னா நம்ம என்ன நிலைமையோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கிராமத்துல வசிக்கிற ஒரு அம்மாவை பார்த்தாங்களாம். அந்த அம்மா யாருன்னா விலைமாது. அந்த அம்மா பண்டிதரை பார்த்துட்டு, ஏன் பண்டிதரை இவ்வளோ சோகமா போறீங்கன்ட்டு. பண்டிதர் முதல்ல அந்த அம்மாட்ட பேசவே அச்சப்பட்டாருங்களாம். சரி கேட்டுட்டாங்களேன்னு சலிச்சுக்கிட்டு அந்த கேள்வியை கேட்டாருங்களாம். பாவத்தின் தந்தை யார்? இவ்வளோதானா, இதுக்கு விட எனக்கு நல்லாவே தெரியுமே. அப்படியா, விட என்ன சொல்லு அப்படின்னு கேட்டாராம் பண்டிதர். இல்ல இல்ல, நீ என்னோட என் வீட்டுக்கு வந்தாதான் நான் விடைய சொல்லுவேன். இந்த பண்டிதர் விலைமாது பின்னாடி போறதுக்கு கொஞ்சம் அச்சப்பட்டாராம். ஆனா விலைமாது என்ன பண்ணாங்களாம், ஒரு பொற்காசை கையில கொடுத்துட்டு இந்த காசு கொடுக்குறேன், என்னை தொடர்ந்து வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இவரும் தொடர்ந்து போயிட்டே இருந்தாங்களாம். போனதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கும் இவர் யோசனை பட்டாங்களாம். அரை பொற்காசு கொடுத்தாங்களாம். கொடுத்த உடனே அந்த காசு மேல இருக்கிற ஈர்ப்புல இந்த பண்டிதர் அவங்க வீட்டு உள்ள போனாருங்களாம். பண்டிதர் வீட்டினுள் போன பிறகு அந்த விலை மாது பண்டிதர்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, என்னுடைய கட்டிலறைக்கு நீங்க வந்து ஆகணும், அப்பதான் நான் விடைய சொல்லுவேன்னு சொன்னாங்களாம். பண்டிதர் ரொம்ப அச்சப்பட்டாருங்களாம். அப்போ அந்த விலை மாது பண்டிதருக்கு ஒரு பொற்காசு கொடுத்தாங்களாம். ரொம்ப சந்தோஷமாயிட்டாராம் பண்டிதர். உடனே அவங்களுடைய கட்டிலறைக்கு போயிட்டாங்களாம். போனதுக்கு அப்புறமா அந்த விலை மாதுவை அப்படி பார்த்தாருங்களாம். விலை மாது அவ்வளோ அழகா இருந்தாங்களாம். அந்த கண்ணு அவ்வளோ ஈர்ப்பா இருந்துச்சாம். அவங்களுடைய நிறம் அவ்வளோ பளபளன்னு இருந்துச்சாம். அதுல பார்க்க அவ்வளோ பேரழகியா இருந்தாங்களாம். பண்டிதர் ஒரு நிமிஷம் சலனப்பட்டுட்டாருங்களாம். சலனப்பட்டு விலை மாதுவை தொட முயற்சித்தாருங்களாம். பலார்னு ஒரு அரை விலை மாது பண்டிதரை கொடுத்தாங்களாம். பண்டிதர் இந்த அறையை எதிர்பார்க்கவே இல்லையாம். விலை மாது பண்டிதரை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல என் வீட்டுக்கு கூப்பிட்டப்போ உங்களுக்கு மனசே இல்லை, என் வீட்டினுள்ள வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய கட்டிலறைக்கு கூப்பிட்டப்போ உங்களுக்கு ஒரு சலனம் ஏற்பட்டுச்சு. நாளைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தண்டனையை மறந்துட்டீங்க, உங்க மனைவி மக்கள் எல்லாரையுமே மறந்துட்டீங்க, உங்களுடைய ஆசையால என்ன தொட முயற்சி பண்ணீங்க. பாவத்தின் தந்தை என்னன்னா ஆசைதான். ஒரு மனுஷன் ஆசையால தான் நிறைய தப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த ஆசை இல்லைன்னா அவன் ஒழுங்கா இருப்பான். உங்க மன்னர்கிட்ட போய் சொல்லுங்க, பாவத்தின் தந்தை ஆசைன்ட்டு.
பண்டிதருக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. அந்த அம்மாவை கையெடுத்து கும்பிட்டுட்டு என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துட்டாருங்களாம். மன்னர்கிட்டயும் போய் அடுத்த நாள் இதை சொல்லி நிறைய பொற்காசுகள் வாங்கினாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆசைகள் படலாங்க, ஆனா ஒரு ஆசையால நம்ம வாழ்க்கையே சூன்யமாகும், இல்ல பெரிய பிரச்சனையில மாட்ட போறோம்னா அந்த ஆசையை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு இந்த குட்டி கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.